ஏன் Joe சாப்பிடலையா அதையும்? ஆ, தங்க பிள்ளை சாப்பிடலாதே. அம்மா உனக்கு என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஏ அம்மா உனக்கு என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்? முத போய் உன் தட்டு எடுத்துகிட்டு வா சாமி. ஓடு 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 சாமி. தட்டு பாரு, பாரு. தம்பிக்கு என்ன இருக்கு பாரு. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன். தம்பி இங்கே பாரு, இங்கே பாரு. தம்பிக்கு என்ன வச்சுருக்க? தம்பிக்கு என்னப்பா வச்சுருக்கேன்? இங்கே பாரு, இங்கே பாரு. உனக்கு பிடிக்குமே. இங்கே பாரு, மீன் சிக்கன். அப்பா போய் தட்டு எடுத்துட்டு வா சாமி. அம்மா பூ தரேன், ஓடு. நோ, தட்டில் வைக்க மாட்டியே. போ போய் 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 உன் பிளேட் எடுத்துட்டு வா. போ, தட்டு எடுத்துட்டு வா. போ போ சாமி. கிண்ண கிண்ண எடுத்துட்டு வா. இது என்னப்பா அப்படியே வச்சுட்ட? சரி அம்மா உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக, ஆ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று தருவா. ஆ வா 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 Joe போடி. நான் Joe ஓடியா. சலோ ஓடி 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 ஓடி. செல்லப்படியே யாருங்க? Joe இந்தா இந்தா. நோ, அந்த தட்டு தட்டு எடுத்துட்டு வா. ஓ, மீன் பிடிக்கலையா? சிக்கனுக்கு போறாரு. ஆ Joe தட்டு எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. போ தரேன், எடுத்துட்டு வா. ஓடு சாமி.
ஆ சொல்லுங்க.
தட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க சொல்கிறேங்க.
ஊற வச்ச சாப்பாடு சாப்பிடவே இல்லை போல இருக்கு. ஜோடியா
ஃபோன் பண்ணி அப்புறமா சொல்லு ட்ரெஸ்ஸுக்கு.
யாருக்கு?
யார்கிட்ட சொல்லி.
ஆ.
ட்ரெஸ்ஸுக்கு.
ஆ.
சரி, ரெண்டு ட்ரெஸ், ரெண்டு டிஷர்ட் இதுங்களா? ஜீன்ஸு நீங்கள் டிஷர்ட்டு ஏதாவது அயன் பண்ண அவருக்கும்.
மீன் என்னப்பா மீன் சாப்பிட மாட்டேன்றான்?
இன்னும் வயிறு சரியாக ஸ்டார்ட் ஆகணும்.
என்ன சாப்பாட்டை கண்டா அலையணும். வா சாமி ஓடியா.
நாராயண தண்ணி.
ஜோபியா வாந்தி எடுத்தான் காலிலேருந்து.
இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஜோடியா. சரி, இந்த சிக்கனே கூட சாப்பிடுந்தா. Chicken chicken.
ஆ ஆள் போகிறது தாங்காது.
மீன் பட்டுக்கிட்டியே. Joe அண்ணன் கூப்பிடுறான் பாரு. ஜோபியா.
என்னடா பாரா, ஏன் அம்மா கொடுக்கும்போது சாப்பிட மாட்டீங்களா? ஆ, ஊற வச்ச சாப்பாடு கூட சாப்பிடல, அப்படியே கிடக்குது. சில மீன் கொடுத்து பாரு. சரி, மீன் கொடுத்து பாரு, இல்லைன்னா சிக்கனே கூட கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து பார்ப்போம். செல்லம், ஐஸ்கிரீம் கொடுக்க சொல்கிறாங்க செல்லம்.
ஐஸ்கிரீம்.
ஆ, ஒரு ஆண்டி கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஐஸ்கிரீம்.
தெரியல. ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று எடுத்துட்டு வா.
எந்த ஐஸ்கிரீம்?
ஏதாவது ஒன்று 10 ரூபாவில் கூட இப்போதைக்கு எடுத்துட்டு வா. ஜோக்குட்டி.
Joe.
முடியா சாமி, ஓடியா சாமி. இந்த சிக்கன் சிக்கன். பா, 4 நாள் கழிச்சு இந்த சவுண்டு கேட்குறேன் நான். Joe, ice cream ice cream. சொட்டு, இங்க வா. போடா ஜோபியா, வா சாமி, சிக்கன்டா. சிக்கன் சிக்கன் சிக்கன். ஓடியா ஓடியா சாமி, ஓடியா சாமி.